எல்லாருக்கும் நமஸ்காரம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மலையாளத்துக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வசந்த நவராத்திரி ஆறாவது நாள் ஜோராக நடந்தது. சிட்லப்பாக்கத்துக்காராக தான் வந்திருந்தா, பூஜை பண்ணினா. எல்லாரும் ரொம்ப பயங்கரமாக ஸ்ரத்தையாக ரொம்ப அக்கறையோடு வந்து பண்ணினா. கா பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சி. இதில் இன்னொரு பெரிய அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, எங்களுக்கு இந்த பிரகாரத்தில் வரும்போது எங்களுக்கு நேத்தி வந்து ஏகாம்பரேஸ்வரருக்கு ஏலக்காய் மாலை சாத்த வேண்டியது. அப்போது நேத்தி நாங்கள் சாத்தினக்கப்புறம் காமாட்சி அம்பாள் முகத்தில் அப்படி ஒரு ஜொலிப்பு. கொஞ்சம் நீங்கள் நல்லா உத்து பார்த்தேன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதில் என்ன ஒரு என்னத்தினால அப்படி ஜொலிப்பு அப்படின்னு கேட்டால், தன்னோட கணவரை வந்து எல்லாரும் பூஜிக்கிறா, தன்னோட கணவரை வந்து அவள் ரொம்ப மரியாதை கொடுக்குறா அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பூரிப்பு காமாட்சி அம்பாள் முகத்தில் தெரிஞ்சது. நீங்கள் கண்டிப்பாக அதை வீடியோவில் காமி பாருங்கோ. கண்டிப்பாக அது அந்த ஒரு நோக்கத்தோடு நீங்கள் பாருங்கோ. கண்டிப்பாக நீங்களும் உணர்வுகள். இதுலேயே இதில் நமக்கென்ன அப்படின்னா, நமக்கு என்ன புரிதல் அப்படின்னா, நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும். ஃபிஃப்டி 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 எப்போ பார்த்தாலும் எனக்கே தான் எல்லாம் பண்ணணும், எல்லாம் தான் என்ன தான் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல், அவளுக்கு மரியாதை கொடுத்தா என்ன, அதில் நான் நடக்கும் அப்படிங்கிற த மெச்சூரிட்டி நமக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த வார்த்தையை நான் சொன்னேன். அதனால் நீங்கள் பாருங்கோ. ஆஸ் யூஷுவல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கோ, கமெண்ட் அடிங்கம்மா ப்ளீஸ். எவ்வளோ பேர் எவ்வளோ ஆசையாக இருக்கா தெரியுமா? ஒன்றும் இல்லை, எல்லாருமே அல்ப சந்தோஷிகள். நம்ம எல்லாருமே அல்ப சந்தோஷிகள். ஸோ நீங்கள் இப்படி சொன்னேன்னா அப்படியா அப்படின்னு அப்படி ஒரு சந்தோஷப்படுவா. ஸோ அந்த சந்தோஷத்தை நீங்களும் கொடுங்க, நாங்களும் வாங்கிக்கிறோமே. Okay, thank you.
ஏற்று நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நமஸ்காரம். இந்த பூஜை என்னன்னு கேட்டேன்னா, ஒம்பது விளக்கு, ஒம்பது அகல் விளக்கு, நடுவில் வந்து கிழக்கு பார்த்துருக்கணும். அது வந்து அம்பாள். அண்ட் எலுமிச்சை பழம் வந்து அம்பாளாக பாவிச்சு குங்கும அர்ச்சனை, லலிதா சகஸ்ர நாமாவளி அர்ச்சனை பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்த ஒம்போதுக்கு நீங்கள் என்ன வேணால் நீங்கள் அர்த்தமாக வச்சுக்கலாம். நவக்கிரகம்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா அஷ்டதிக் பாலகர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஆனால் அந்த ஒம்போதுங்கிற எண்ணுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. எத்தனை ஒம்பது நீங்கள் கூட்டினாலும் திருப்பி அது ஒம்போதுக்கே தான் வந்து நிற்கும். ஸோ அதை அதை வந்து நமக்கு அம்பாள் வந்து காட்டி கொடுக்குறா. நம்ம எந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் ஆனாலும் நம்ம தளராமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நிற்கணும் அப்படிங்கிற தத்துவத்தை வந்து நமக்கு காட்டி கொடுத்துருக்கா. அப்புறம் இந்த குங்குமம் அர்ச்சனை பண்ணின குங்குமம், எலுமிச்சம்பழம், அரிசி, அப்புறம் பிரசாதமாக நாங்கள் ஏலக்காய் மாலையை கொடுப்போம். அதெல்லாம் ஆற்றுக்கு எடுத்துன்னு போங்கோ, சுவாமி ஷெல்ஃபில் வைங்கோ. அவ நீங்கள் பூஜை பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் அம்பாளை உங்கள் ஆற்றுக்கு கூட்டிகிட்டு போயிடுவீங்க. ஸோ கூட்டிகிட்டு போகிறதுனால எல்லாமும் சுகம், ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தம். ஸோ இனிமே உங்களுக்கு வந்து நோ பேக்கே கிடையாது, ஆல் ஃப்ரண்ட் தான், ஃபார்வர்ட், வாக் ஃபார்வர்ட். ஆச்சா. அப்புறம் வந்து வேற என்ன சொல்றது?
இது விளக்கு எலுமிச்சம்பழத்தால எலுமிச்சம்பழ எலுமிச்சம்பழத்தில் குங்குமத்தை அம்பால வர்ணிச்சு அவ்வளோதான் அவ்வளோ.
शुक्लां वरदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। गुरुब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। लम्बोदरं ललितं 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 लम्बोदरं। श्रीमात्रे नमः। ॐ श्री महाराज्ञे नमः। ॐ श्रीमत्सिंहासनेश्वर्ये नमः। ॐ चिदग्निकुण्डसम्भूत्याय नमः। ॐ देवकार्यसमुद्याय नमः। ॐ उद्यद्भानुसहस्राभाय नमः। ॐ चतुर्बाहुसमन्विताय नमः। ॐ रागस्वरूपपाशाय नमः। ॐ क्रोधाकाराङ्कुशोज्ज्वलाय नमः। ॐ मनोरूपेषु कोदण्डाय नमः। ॐ पञ्चधर्मार्थसायकाय नमः। ॐ निजारुणप्रभापुर मञ्जत् ब्रह्माण्डमण्डलाय नमः। ஓம் மனோமணியே நமக. ஓம் யோகதேவியே நமக. ஓம் விமானசாய நமக. ஓம் வஜ்ரியே நமக. ஓம் வாமகேஸ்வரியே நமக. ஓம் வஜ்ரேஷ வீராய நமக. ஓம் வஜ்ரவேத உச்சார சாயினே நமக. ஓம் வஜ்ரவே நமக. ஓம் வஜ்ரகுகேசியே நமக. ஓம் வஜ்ரசம்சாரிணியே நமக. ஓம் ராஜேஸ்வரியே நமக. ஓம் ராஜேஸ்வரியாய நமக. ஓம் சுந்தராய நமக. ஓம் மோகினியே நமக.
என்றைக்கும் நானும் தன் பிள்ளை என்றோ அறிவுக்கே என் காது கேட்க வேண்டும், வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும், வஞ்சத்தை என் நெஞ்சம் மறுக்க வேண்டும், அன்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும், பரிவுக்கே நான் என்றும் பணிய வேண்டும், என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும், என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும். அம்மா இரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நான் வந்தால் முடியவில்லை, நம்பிடவோ மெய்யதனில் சக்தி இல்லை, நடந்திடவோ காலிரண்டால் ஆகவில்லை. சிம்மவள வாயழகி உன்னிலோ சின்ன இரு கண்களுக்குள் அடங்கவில்லை, அம்பலவு விழியாலே உன்னை என்றும் அடிபணியும் ஆசை கோரளவும் இல்லை. கடலாகி கடலாகி கடலாகினாய், கயிறாகி உயிராகி உடலாகினாய், என்றாகி இன்றாகி நாளாகினாய், இனமாகி பயிராகி உணவாகினாய், தோற்றாத நாளாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய், போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளியவ காளி தரும் மாரியம்மா.
பெருகிட பாடி உருகிட பக்தி பெருகிட பாடி உருகிட பணிவாயம் இளமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. கலங்கள் போக மூன்று அகல ஈஸ்வரி வரமருள்வாய் அம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரம் குவித்தோமினி காலை விடோம் அம்மா, கரம் குவித்தோமினி காலை விடோம் அம்மா, கருணையுடன் காப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. எங்கும் வேற்றுமை போக கருத்தினில் நல்கருள்வாய் அம்மா, கருத்தினில் நல்கருள்வாய். பேசுடன் வாழ காட்டம காட்சி, பேசுடன் வாழ காட்டம காட்சி, தேவியும் அடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் திருவினை கருத்தினில் ஞான.